அண்ணா வணக்கம். வணக்கம்
வணக்கம் வணக்கம், பேசுங்க.
கேக்குதுங்களா நான் பேசுறது?
பேசுங்க
அண்ணா. நான் வெள்ளகோவில் ஒன்றியம்ண்ணா.
சரி, பேசுங்க.
அப்புறம் எப்படிண்ணா போயிட்டு இருக்குது?
நல்லா இருக்கு. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க இப்ப?
நான் விவசாயம்ண்ணா.
சரி.
மங்களப்பட்டி, முத்தூர் பக்கத்துல மங்களப்பட்டி.
சரி சரி சரி.
ஊராட்சி கழக செயலாளராக இருந்த ரெண்டு பொம்மை ரெண்டு பேரும் நம்மளை கட்சி விட்டு நீக்கிட்டாங்க.
ஏன்?
ஏன்னா நான் வந்து எடுத்த முடிவு அப்படி. நான் வந்து சின்னம்மாவோட இருந்த அண்ணன் டிடி பின்னால போனேன். அப்புறம் வந்து ரெண்டு பேரு அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து நீக்கிட்டாங்க. அதுக்கு நான் பதில் லெட்டர் கொடுத்தேன். உனக்கு நீக்கிறதுக்கு அருகதை இல்லை, தகுதி இல்லை, என்னை பொதுச் செயலாளர் தான் என்னை வந்து ஊராட்சி செயலாளரா போட்டிருக்காங்க அப்படின்னு அவங்க போட்ட லெட்டரை கையில வச்சு கூட ஜெராக்ஸ் வச்சு அனுப்பிச்சு விட்டேன். அப்புறம் அதோட நிக்குது.
சரி.
அப்புறம் இப்ப நீங்க இந்த சமீபத்திய அந்த கட்சி எலெக்ஷன் வந்து ஒரு டிராமா பண்ணிட்டு இருக்காங்க கட்சி எலெக்ஷனு. இப்ப பழையபடி பாத்தீங்கன்னா பழைய, அதாவது நான் ஒதுங்கிக்கிற பதவி பொறுப்பு வேண்டான்னு சொன்ன ஒன்றிய செயலாளரையே போடுறாங்க மீண்டும். அப்ப கட்சி வந்து எவ்வளவு சீக்கிரத்துல காலி பண்ணணுமோ அந்த வேலையை தொடர்ந்து ரெண்டு பேரும் போயிட்டு இருக்கிறாங்க. இந்த கட்சி யாரு காப்பாத்துறதுன்னு தெரியல. ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம், அவ்வளவுதான். அப்புறம் வேற என்ன பேச முடியும்?
சரி. அப்ப அந்த தேர்தல் அப்படிங்கிறது முறையா நடக்கிறது இல்லை அப்படின்னு சொல்றீங்க.
ஆமா ஆமா ஆமா. அதாவதுங்க அவங்க வந்து இவ என்ன கணக்கு போடுறாங்கன்னா செயல்படுற ஆளு, அதாவது மாவட்ட செயலாளர் வேணா புதுசா இப்ப பாத்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டத்தை எடுத்துட்டீங்கன்னா உடுமலை அம்மா காலத்துல மாவட்ட செயலாளர் உடுமலை ராதாகிருஷ்ணன் இருந்தாப்புல, பொள்ளாச்சி ஜெயராம. அப்புறம் திருப்பூர் அங்க மாநகர் மாவட்டத்துல இவர் ஆனந்தன் இருந்தாப்புல, அதுக்கு பிறகு மாத்தி அதையெல்லாம் வச்சுக்கிட்டு இப்ப அவங்கள வந்து மாவட்ட செயலாளரா நீக்காம புதுசா இப்ப வந்து நம்ம இவரை போட்டிருக்கிறாங்க. யாரு? பொள்ளாச்சி இவரு மடத்துக்குள்ள எம்பி போட்டிருக்கிறாங்க. மடத்துக்குள்ள எம்எல்ஏ மாவட்ட செயலாளரா. அதாவது இப்ப
அவரு தாராபுரத்துக்கும் உடுமலைப்பேட்டைக்கும் தானே அவரு மகேந்திரன்.
இல்லைங்களா? இல்ல இல்ல, தாராபுரம் மடத்துக்குளம் மகேந்திரன்,
அந்த ரெண்டும் தான். உங்களது காங்கேயம் தொகுதியில தானே வரும்?
ஆமா. இல்ல இல்ல, காங்கேயம் தொகுதிக்கு வேற. காங்கேயம் தொகுதிக்கு நம்ம பொள்ளாச்சி ஜெயராம, காங்கேயம் திருப்பூர் தெற்கு வடக்கு.
அதான்.
இப்ப பாத்தீங்கன்னா இவர் வந்து பொள்ளாச்சி எம்எல்ஏ, ஆனா மாவட்டம் இங்க பொள்ளாச்சி தொகுதியில இவர் வேலை பார்ப்பாரா, இங்க மாவட்டத்துக்கு வந்து வேலை பார்ப்பாரா, எப்படி கட்சி வளரு?
இல்ல, அப்ப வந்து அதிமுக திருப்பூர் மாவட்டத்துல யாரும் ஆளே இல்ல.
ம்.
நீங்க அம்மா காலத்துல ஜெயராமனை போட்டாங்கன்னா அன்னைக்கு வந்து ஜெயராமன் உடுமலைப்பேட்டை எம்எல்ஏவா இருந்தாரு. அன்றைக்கு உடுமலைப்பேட்டை வந்து திருப்பூர் மாவட்டத்துல இருந்தது. இப்ப ஜெயராமன் இருக்கிறது பொள்ளாச்சியில.
ஆமா,
ஆனா அது வேற மாவட்டம். ஆனா திருப்பூர் வந்து இது வேற மாவட்டம்.
வேற மாவட்டம்.
இங்க கொண்டு வந்து போட்டிருக்கிறாங்க.
இப்ப
உங்களை ஊராட்சி செயலாளரை நியமிச்சது அம்மா காலத்துல நியமிச்சாங்களா இல்ல அதுக்கப்புறம் சசிகலா நியமிச்சாங்களா?
இல்ல இல்ல, முதல் முதல் 2008ல முத முத ஊராட்சி செயலாளர் பதவி கொண்டாந்து என்னை ஊராட்சி செயலாளரை போட்டாங்க.
சோ அப்ப அம்மா காலத்திலேயே உங்களை வந்து ஊராட்சி செயலாளரை நியமிச்சிருக்கிறாங்க.
ஆமாங்க, ஆமா ஆமா.
அப்ப அம்மா உங்களுக்கு அந்த
நான் அதை கூட பெருமையா சொல்லுவேன். அதாவது கழகத்திலேயே வந்து பொதுச் செயலாளருக்கும் ஊராட்சி செயலாளருக்கும் தான் யாரு இணை துணை கிடையாது. அம்மா பதவி மாற எங்க பதவி அப்படின்னு மாவட்ட செயலாளர்கிட்டயும் சொல்லுவேன். உங்களுக்கு கூட இணை செயலாளர் உண்டு, ஒன்றிய செயலாளருக்கு இணை செயலாளர் உண்டு. ஆனா ஊராட்சி செயலாளருக்கு இணை செயலாளர் இல்ல, பொதுச் செயலாளருக்கு இணை செயலாளர் இல்ல. அதனால அம்மா பதவியும் என் பதவியும் ஒரே பதவிதான் அப்படிங்கிற மாதிரி நான் பெருமையா பேசுவேன்.
அதனாலதான் பொதுச் செயலாளரை நீக்கிட்டாங்க, ஊராட்சி செயலாளரை நீக்கிட்டாங்க.
நீக்கிட்டாங்க.
நீங்க பாத்தீங்கன்னா பொதுச் செயலாளர் பதவியும் கிடையாது, அது ஒருங்கிணைப்பாளர் ஆயிடுச்சு.
ரைட் ரைட். ஆமா ஆமா,
அவ ஊராட்சி செயலாளர் பதவியும் கிடையாது, எல்லாம் எடுத்துட்டாங்க.
கிடையாது, நீக்கிட்டாங்க.
ஏன்னா இந்த ரெண்டும் தான் அதிமுக வலிமையானது.
ஆமா
நீங்க ஊராட்சி செயலாளர் இருந்தா அவங்கவுங்க அந்தந்த பஞ்சாயத்துகள்ல கட்சியை வலிமையா வச்சுருப்பாங்க.
ஆமா
நாளைக்கு உள்ளாட்சி தேர்தல் நடக்கிற பொழுது அந்த உள்ளாட்சிகள்ல வெற்றி பெறுகிற வேலையை அவங்க செய்வாங்க.
ஆமா
அதை ஒழிச்சு கட்டினாங்க. அதே மாதிரி அந்த பொதுச் செயலாளருக்கு தொண்டர்களால தேர்ந்தெடுக்கப்படணுங்கிற பொழுது அடிமட்ட தொண்டர்களுக்கு ஒரு தேர்ந்தெடுக்கிற ஒரு உரிமை இருந்தது, அதையும் ஒழிச்சு கட்டினாங்க.
இருந்தது. கரெக்ட். இப்ப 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 எங்க வெள்ளவயல் ஒன்றியத்துல SN Muthukumar 20 ஆண்டு காலமா ஒன்றிய செயலாளரா இருக்கிறாரு. இப்ப அந்த ஒன்றிய பதவிக்கு இப்ப எங்க பஞ்சாயத்து தலைவர் இப்ப AS Ramalingam Kangeyam தொகுதியில் நின்னாருங்களா அதிமுகவுல,
ஆமா.
அவரு வந்து வேட்புமனு கொடுத்திருந்தாரு.
ம்
அப்புறம் நம்ம மேட்டுப்பாளையம் DR Sudarsanam கொடுத்திருந்தாப்ல.
ம்
இப்ப போட்டி 3 பேர், ஆக்சுவலா ரெண்டு பேருக்கு தான் கடும் போட்டி. SN Muthukumar வந்து யாரோ தலைமை கிட்ட மாவட்ட செயலாளர் கிட்ட நீங்க யாரோ ஒருத்தர் முடிவு பண்ணீங்க, ஒற்றுமையா பண்ணி விடுங்க, போட்டி வேண்டாம்,
ம்
ரெண்டு பேர் அவி ரெண்டு பேர் இளைஞர்கள், நான் வேணா வெளியிட்டுறேன் அப்படின்னு சொல்றாரு.
ம்
ஆனா நடந்தது மீண்டும் அவரையே போட்டாங்க.
ம்
இப்ப இதுல இருந்து நான் என்ன நினைக்கிறேன்னா, சப்போஸ் நடக்குதா நடக்கலையா, சப்போஸ் இந்த பொதுச் செயலாளர் பிரச்சனை நாளைக்கு சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போகுதுன்னு வைங்க,
ம் ம்
அது நீங்க போட்டிருக்கிற கேஸ் ஆகட்டு அல்லது இந்த பொதுக்குழு செல்லாதுன்னு போட்டிருக்கீங்கல்ல,
ம்
அந்த கேஸ்ல வந்து சப்போஸ் சுப்ரீம் கோர்ட்டே பழைய பொதுக்குழு அம்மா உயிரோடு இருந்தபோது யார் யார் பொதுக்குழுல உறுப்பினரா இருக்கிறாங்களோ அவையில வச்சு எலெக்ஷன் நடத்துன்னா அப்போ SN Muthukumar தானே அதுல வர ஓட்டு போடுறதுக்கு.
ம். இல்ல, அப்படி இல்ல. நான் போட்டிருக்கிற கேஸ் வந்து அம்மா இருக்கிற பொழுது 2016ல யாரெல்லாம் உறுப்பினர்களா இருந்தாங்களோ, கட்சியில அடிப்படை உறுப்பினர்களா இருந்தாங்களோ அந்த பட்டியலை வெளியிடணும்.
ம். ம். ம்.
அந்த உறுப்பினர்கள் அவ்வளவு பேரும் சேர்ந்து வாக்களித்து ஒரு பொதுச் செயலாளரை தேர்ந்தெடுக்கப்படணும் அப்படிங்கிறது.
ம். ம். கரெக்ட்.
அதாவது ஒன்றிய செயலாளர் மட்டும் தேர்ந்தெடுக்கிறது வந்து பொதுக்குழுவுல எடுக்கிறது. நம்ம கோரிக்கையே அது அல்ல.
ம்.
எப்படி சசிகலா பொதுக்குழுவால நியமிக்கப்பட்டது தவறோ அதே போல பொதுக்குழுவால இரு ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர்னு EPS OPS தேர்ந்தெடுக்கப்பட்டது தவறு.
ம்.
அந்த விதிகளை எல்லாம் திருத்தி பொதுக்குழு உறுப்பினர்களே இவர்களை தேர்ந்தெடுக்கலாம்னு சொன்னது தவறு. இதை நான் தான் முதல்ல வந்து தப்புன்னு சொல்லி கேஸ் போட்டிருந்தேன்.
ஆனா அதுல எனக்கு ஒரு விளக்கம் வேணும்.
ம்
இப்ப அதுல அந்த பைலாவை பூரா படிச்சு பார்த்த எம்ஜிஆர் எழுதுற காலத்து பைலாவை ஒரு ஜெராக்ஸ் வச்சிருக்கிறேன், எல்லாம் படிச்சு பார்த்ததுல சப்போஸ் பொதுச் செயலாளர் திடீர்னு இல்லை அப்படிங்கிற காலத்துல தலைமை கழக நிர்வாகிகள்லாம் ஒண்ணு சேர்ந்துதானே ஒரு புது தற்காலிக பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுக்கிற உரிமை உண்டல்ல?
ம் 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 இல்ல, தற்காலிக பொதுச் செயலாளர்லாம் எதுவும் கிடையாது. அடுத்த பொதுச் செயலர் தேர்ந்தெடுக்கப்படுகிற வரை முந்தைய பொதுச் செயலரால் நியமிக்கப்பட்டவர்கள் தொடர்ந்து செயல்படுவார்கள்னு தான் இருக்குது. அப்ப தொடர்ந்துன்னா ஒரு 4-5 வருஷத்துக்கு செயல்படுவாங்கன்னு இல்ல. அதாவது பொதுச் செயலர் மறைஞ்சிட்டாங்கனாலோ அல்லது ரிசைன் பண்ணிட்டாலோ எல்லோருடைய பதவியும் போயிருது அப்படின்னு கிடையாது. அவங்க பதவிதான், அவங்கதான் இல்ல, அந்த இடத்துக்கு உடனே தேர்தல் நடத்தணும் அப்படிங்கிறதான். இப்ப நம்முடைய கோரிக்கை என்னன்னா, நீங்க நான் போட்ட ஒரு வழக்குலதான் டெல்லியில அந்த நீதிமன்றத்திலேயே தீர்ப்பு கொடுத்தாங்க.
அதுக்கு அது
நீங்க பேரை பொதுச் செயலர்னு வச்சுக்கோங்க, இல்ல ஒருங்கிணைப்பாளர்னு வச்சுக்கோங்க, ஆனால் அடிப்படை தொண்டர்களாலதான் இந்த கட்சியினுடைய அதிமுகவுடைய தலைமை தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என்கிற அடிப்படை உறுப்பினர்களுக்கு புரட்சி தலைவர் எம்ஜிஆரும் அம்மாவும் கொடுத்த உரிமையை பறித்தது தவறு.
ம்.
இதுதான் வந்து டெல்லி உயர்நீதிமன்றம் என்னுடைய அந்த வழக்குல கொடுத்திருக்கிற தீர்ப்பு. அதுல பயந்துகிட்டு தான் இவங்க உடனே வந்து தொண்டர்களால நாங்க தேர்ந்தெடுக்கப்படுகிறோம்னு சொல்லி வியாழக்கிழமை சாயந்தரம் தேர்தல் அறிவிச்சு சனிக்கிழமை காலையில கேட்டை இழுத்து சாத்திட்டு யாரையுமே உள்ள விடாம இவங்களே பொதுச் செயலர்னு சொல்லி அறிவிச்சுக்கிட்டாங்க.
ம்.
நம்ம இப்ப அதை எதிர்த்து நான் போட்டிருக்கேன், அது தப்பு. நீங்க முறையா யாருக்கெல்லாம் ஓட்டளிக்கிற உரிமை இருக்கு, யாரெல்லாம் போட்டியிடுறாங்க, இது எல்லாத்தையும் அறிவிச்சு ஒரு தேர்தல் ஆணையரை நீங்கள் நியமித்து இந்த தேர்தல் நடத்துங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறோம்.
ம்.
நிச்சயமா அந்த கோரிக்கை வந்து வெற்றி பெறும். ஆனா அதுக்குள்ள இதுல வந்து இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் கொடநாடு கொலை கொள்ளையில உள்ள போயிருவோம்னு ஒருத்தர்,
ம்.
ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா கோயம்பேடு மார்க்கெட்ல இருந்து பல பிரச்சனைகள் வந்து இருக்கு. ஆனா இவங்க அதனால என்ன பண்றாங்க, திமுகவை ஒரு எதிர்கட்சியா அண்ணா திமுக செயல்படுறது இல்ல, ஒரு மறைமுக ஒப்பந்தத்துல அவங்களோட அனுசரிச்சு போய்க்கிறாங்க.
ம்.
அதே போல பாரதிய ஜனதா கட்சிக்கிட்டையும் பாத்தீங்கன்னா அங்க அடிமையா இருந்துக்கிறாங்க. அப்ப அண்ணா திமுக என்கிற அந்த மாபெரும் இயக்கம் தன்னுடைய வலிமை இழக்குது.
ம்.
இப்போ உங்களுக்கு தெரியும், காங்கேயம் தொகுதியெல்லாம் நான் எம்எல்ஏவா இருந்த தொகுதி, அங்க அங்க ஒரு காலேஜ்ல படிக்கிற காலகட்டத்துல நான் அங்க நின்று எம்எல்ஏக்கு வந்து ஜெயிக்கிறேன்.
ஆமா.
இன்னைக்கு காங்கேயம் தொகுதி வந்து ஒரு அதிமுக தோற்கிற தொகுதியா என்ன?
ஆமாமா.
நிச்சயமா.
இல்ல இல்ல,
அதாவது எந்த அம்மாவே காங்கேயத்துல நின்று ஜெயிச்சாங்க. அதாவது
காங்கேயம் தொகுதி எப்போ அதிமுக கோட்டை தான். அதாவது முதல்ல
ஆமா. அப்ப ஏன் இந்த முறை வந்து காங்கேயம் தொகுதி வந்து அதிமுக வந்து தோற்குது? அப்ப கட்சியை வந்து இவங்க ஒன்றுபடுத்தாம எல்லாரையும் வரிசையா இவங்க பொறுப்பு போட்ட லிஸ்டை விட நீக்கின லிஸ்ட் பெருசா இருக்கும். அப்ப இப்படியே எல்லாரையும் நீக்கிட்டே போயிட்டே இருந்தாங்கன்னா இந்த கட்சி எங்க இருந்து வந்து ஒரு மீண்டும் ஆட்சியை பிடிக்குமா?
ஆமாங்க.
அவங்களுக்கே அந்த நம்பிக்கை இருக்கிற மாதிரி வந்து தெரியல.
அதாவது நீங்க சொல்றது 100க்கு 100 உண்மை. அவங்க வந்து கட்சி வளர்த்தோணுமோ மீண்டும் ஆட்சிக்கு வரணுங்கிறதெல்லாம் அவங்களோட எண்ணமே இல்லை. ஏன்னா அவங்க நடந்துக்கிற முறை அப்படி இருக்குது. நடந்துக்கிற முறை வந்து அப்படியே இருக்க வரைக்கும் ஓட்டலாம் காலத்தோட்டலாங்கிற மாதிரி போயிட்டு இருக்கிறாங்க. அதுதான் நடக்குது.
சரி, நீங்க தொடர்புல இருங்க, நம்ம சேர்ந்து பயணிக்கலாம். இதை கொஞ்சம் பார்த்துக்கலாம்.
ரைட்டுங்க.
இந்த நீக்கமெல்லாம் எப்படி ரத்தாயிடும்? நான் போட்டிருக்கிற கேஸ்லயே எல்லா நீக்கத்தையும் ரத்து பண்ணணும்னு தான் போட்டிருக்கிறோம்.
ம்.
அம்மா இறந்ததுக்கு பின்னால செஞ்ச அத்தனை நீக்கங்களையும் ரத்து செய்யணும், அத்தனை நியமனங்களையும் ரத்து செய்யணும் அப்படிங்கிறதான் போட்டிருக்கிறோம்.
சரி.
நீங்க அந்த பொதுச் செயலருங்கிற ஒற்றை தலைமை வேணும், அந்த ஒற்றை தலைமையை தொண்டர்கள் மூலமா தேர்ந்தெடுக்கிறோம் அப்படிங்கிறதான் போட்டிருக்கிறோம். நிச்சயமா அதுல வந்து நம்ம வெற்றி பெறுவோம்.
ரைட்டுங்க, ரைட்டுங்க.
வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ அந்த கிளை செயலர் போஸ்டிங் வந்து சார், நம்ம ஊர்லயும் இது மாதிரி ஒரு சின்ன முறைகேடு நடந்ததுதான். அது என்னன்னா, கொடுத்து அவங்களுக்கே கொடுத்துன்னு இருக்காங்க. இந்த டைம் நம்மளும் கேட்டு பார்த்துருந்தோம். கட்சியில வந்து லாஸ்ட் டைம் அந்த எம்எல்ஏ எலெக்ஷன்ல வந்து அந்த அளவு செயல்பாடுல வந்து அவங்க இல்ல.
ம்
அப்போ வந்து நம்ம சொன்னோம், இல்லைங்க நம்ம வந்து நம்ம மாவட்டத்தோட டிஎம்கே தலைவரே நம்ம திட்டினோம், எங்க 10 மணிக்கு மேல நீங்க வந்து இங்க பிரச்சாரம் பண்ணக்கூடாது, நீங்க இந்நேரத்துக்கு பிரச்சாரம் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டுலாம் நம்ம வந்து கடுமையான எதிர்ப்பை தெரிவிச்சிருந்தோம்.
ம் ம் ம்
அது மீறியும் வந்து நம்ம கிளை செயலர் பேசும்போது நம்ம ஊர்ல என்ன வந்து அந்த கட்சியில ஓரளவு வளர்த்து விட்டது நம்ம எங்க மாமா ஒருத்தர் இருக்காங்க.
ம்
அவர்கிட்ட போய், இல்ல மாமா கிளை செயலர் போஸ்டிங் மாத்தலாம், மாத்தினா கட்சி மேலும் வளரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் போது அவங்க என்ன பண்ணாங்கன்னா, இல்ல இல்ல இப்ப எதுவும் நீ பேசாத, இருக்கிற பிரச்சனை அதிகமா இருக்கும், நம்ம எதுவும் பேசக்கூடாது அப்படின்ற மாதிரி அப்படியே அவங்க பையனுக்கே திருப்பி அதே போஸ்டிங் போட்டு கொடுத்துருக்காங்க சார்.
ம் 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 ம். அப்ப அந்த வாரிசு அரசியலுங்கிறது திமுகவை விட இவங்க அதை நல்லா செய்யறாங்கிறீங்க.
ஆமா ஆமா சார், நம்ம
அதிமுகங்கிறது வாரிசு அரசியலுக்கு எதிராக புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் உருவாக்குனது. இப்ப கூட அந்த எம்ஜிஆர் டிவியில ஒருத்தர் போட்டிருப்பாரு, அதாவது மூக்கா முத்து உங்க அப்பனுக்கு எதிராக சொத்து அப்படிங்கிறதும் அந்த அந்த வாரிசு அரசியலுக்கு எதிராக கண்டிச்சு தான் இந்த அதிமுகவே உருவாக்கப்பட்டது.
கண்டிப்பா ஆமா
ஆனா அதுல வந்து இன்னைக்கு எல்லா மட்டத்திலையும் பாத்தீங்கன்னா எல்லா இப்போ ஓபிஎஸ் ஆகட்டும், ஜெயக்குமார் ஆகட்டும், எல்லாம் அவங்கவுங்க அடுத்தடுத்த வாரிசுகளுக்கு தான் அந்த பதவி, அது கிளை செயலாளர் வரைக்கும் கொண்டு வர்றாங்கிறீங்க.
ஆமா சார், அது எதிர்த்து பேசினா நமக்கு வந்து பிரச்சனை, ஏகப்பட்ட ப்ராப்ளத்தை தான் உருவாக்குறாங்களே வச்சு நம்ம வந்து கேள்வியே கேட்க கூடாதுன்ற மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு தான் நம்ம தள்ளப்படுறோங்களே.
அதெல்லாம் அப்புறம் நம்ம கட்சின்னு அதாவது அரசியலுக்குன்னு வந்துட்டோம்னா தேர்தல் போட்டி சண்டை அப்படின்னு வந்துருச்சுன்னா அப்புறம் அதுல வந்து எல்லா பிரச்சனைகளையும் நம்ம எதிர். இப்ப நான் இதெல்லாம் கேட்கறேன்னு சொல்லிட்டு இவங்க என் மேலதான் கேஸ் போட்டாங்க, அதுக்கெல்லாம் பயந்துக்கிட்டோமா என்ன? நம்ம நின்று அடிக்க வேண்டியதா திருப்பி அடிக்க வேண்டியதுதானே அரசியல்னால.
கண்டிப்பா கண்டிப்பா. திருப்பி அடிக்கிற இடத்துல தான் சார் நம்மளும் இருக்கோம்.
இல்ல அடிக்கிறதுன்னா நான் அடிதடி அரசியலை சொல்லல.
சண்டையை சொல்ல சார், சண்டை இல்ல, பேசி நம்மளோட திறமையை முன்னெடுத்து மக்களுக்கு நல்ல ஒரு செயலை வந்து ஒரு செய்யணும்.
அவ்வளவுதான்.
நமக்கு அப்புறம் இன்னும் வேற ஒருத்தவங்க யாரும் இல்லாதப்பட்டவங்களும் அந்த பதவி போய் அவங்களும் நன்மை படணும், அவங்களும் மக்களுக்கு நல்லது செய்யணும் தான் சார் நம்மளோட விருப்பமா.
நீங்க நல்லா இறங்கி அந்த பகுதியில செயல்படுங்க.
ஆனா அது
நம்மோட வந்து நீங்க நல்லா தொடர்புல இருங்க, நம்ம இணைஞ்சு பயணிக்கலாம்.
சரி கண்டிப்பா சார்.
இதுல வந்து நம்ம வலிமையா வந்து நம்ம இதை கொண்டு வந்துடலாம். இப்ப நம்ம ஒண்ணும் இப்ப நம்ம என்கிட்ட இந்த என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்ல நோட்டீஸ் கொடுக்குறாங்க, அதனால நம்ம பயந்துக்கிட்டு பிஜேபி வாழ்கன்னு எல்லாம் ஒண்ணும் சொல்ல போறது இல்லை.
கண்டிப்பா சார். கண்டிப்பா
நம்ம வந்து பிஜேபியை எதிர்த்து நிக்க போறோம், திமுகவை எதிர்த்து நிக்க போறோம்.
கண்டிப்பா கண்டிப்பா
இபிஎஸ் ஓபிஎஸ்ங்கிற அடிமையை தூக்கி எறிஞ்சிட்டு தொண்டர்களால ஒரு தலைமை அதிமுகவில் உருவாக்கப்படணும்.
கண்டிப்பா
இதை நோக்கி தான் நம்ம பயணிக்கிறோம். அதுல அந்தந்த பகுதியில ஒரு கிளைனா அத்தனை கிளை உறுப்பினர்களும் சேர்ந்து ஏற்றுக்கொள்ளுகிற ஒருவர் அந்த கிளை செயலாளரா வரணும்.
கண்டிப்பா சார். கண்டிப்பா சார். கண்டிப்பா சார்.
நகரம்னா அந்த ஊர்ல இருக்கிற எல்லா உறுப்பினர்களும் சேர்ந்து அந்த நகர செயலாளரை ஏற்றுக்கொள்ளணும், தேர்ந்தெடுக்கப்படணும். அந்த முறையை தான் நம்ம கொண்டு வரணும்னு நினைக்கிறோம்.
கண்டிப்பா சார்.
சார் அதேதான் அவர் இப்ப பேசினார்ல, அவர் சொன்ன மாதிரி தாங்க சார். இந்த கிளையிலைங்க சார் எப்பயும் போலவே இருக்கிற உறுப்பினர்களையே வச்சு அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. புது உறுப்பினர்களும் எதுவும் பண்றது இல்ல. அதாவது அவர் சொன்ன மாதிரி இருக்கிற கிளை செயலாளர் ஏதோ ஒன்று ஆயிட்டாலும் அவங்க பையனை தான் போடுறாங்க. அவங்க சுத்தி அவங்க சொந்த பந்தம் அப்படித்தான் பார்த்து பண்றாங்க. மத்தது அது இல்லாத ஏதோ ஒரு வேலைக்குன்னு கேட்டா நம்மளுக்கு உறுப்பினர் கார்டு கேக்குறாங்க. உறுப்பினர் நம்ம கட்சி ஜெயிச்சதுன்னா நம்ம கட்சியில வந்து ஒரு நம்ம கட்சிக்காருக்கு வேலை வாங்கி தரணும்னா உறுப்பினர் கார்டு கேக்குறாங்க. ஆனா உறுப்பினர் கார்டு வேணும்னா வந்து கிளை செயலாளர் தான் வாங்கி தரணும். ஆனா அந்த கிளை செயலாளர் வந்து நம்ம ஏதோ ஒரு மீட்டிங்னா வந்து அமௌண்ட் கொடுத்து இதுங்கிறாங்க இல்லைங்க, அந்த மாதிரி ஆளுங்களை மட்டும் கூப்பிட்டு போறாங்க. அந்த உண்மையான தொண்டர்களை வந்து எதுவும் கண்டுக்கிறது இல்லைன்னு வச்சுக்காங்களே கட்சியில. அந்த அளவுக்கு அந்தியூர் தொகுதிங்க சார்.
உங்களுக்கு எந்த தொகுதி தம்பி? அந்தியூர் தொகுதியா?
ஆமா ஆமாங்க. அந்தியூர் தொகுதியில நம்மளது வந்து கணேசன் சொல்லிட்டு அவர் கிளை செயலாளர் இருந்தாருங்க. அப்புறம் நம்மளது அம்மாவுது அந்த கேஸ் போயிட்டு இருக்கும்போது அது ஒரு டைமு அம்மாவுக்கு கேஸ் அந்த இது ஆனதுனால அவருக்கு ஹார்ட் அட்டாக் வந்துருச்சுங்க. அந்த கேள்விப்பட்டதும் அவர் இறந்துட்டாருங்க. அப்புறம் அதுக்கப்புறம் அவங்க பையனை போட்டாங்க. அவர் செயல்பாடு சரியில்லைன்னு சொல்லிட்டு இப்ப கிளைக்கே யாரோ ஒருத்தர் வந்து தகவல் கொடுக்குற மாதிரி மட்டும் வச்சுக்கிறாங்க. கிளை செயலாளர் சரியான கிளை செயலாளரும் கிடையாதுங்க.
இப்ப சமீபத்துல ஒரு தேர்தல் நடத்துனாங்களே இப்ப எல்லா கிளைகளுக்கும், அதுல போட்டிருக்கணும் இல்ல கிளை செயலாளர் யாருங்கிறத நியமிக்கணும் இல்லையா?
சார் இல்லைங்க சார். சார் அதாங்க சார், உண்மையான தொண்டர்களுக்கு தகவல் கொடுத்தாதாங்க சார் தெரியும். நம்ம அவங்க இவங்க அப்படி இப்படியே பார்த்துட்டு இருக்காங்க.
உங்களுக்கு எல்லாம் தெரியாமையே இன்னார்தான் கிளை செயலாளர்னு அவங்களே வச்சு ஏதோ பண்ணிட்டாங்க.
ஆமா. இப்ப நம்ம மத்த ஒரு இளைஞர்கள் இப்ப புது வாக்காளர்கள் வராங்கன்னா, அவிங்களுக்கு வாய்ப்பு குடுத்து, அவிங்களுக்கு ஒரு உறுப்பினர் கார்டு போட்டு குடுத்து, நம்ம பக்கம் கூப்பிட்டா நம்ம உறுப்பினர் கார்டு போட்டு குடுத்தா தான் அவிங்க வந்து செயல்படுவாங்க.
உங்களுக்கு உறுப்பினர் அட்டை கொடுத்தாங்களா இல்லையா?
நம்மளுக்கு இன்னும் இல்லைங்க சார். நம்மளுக்கு எதுவும் கண்டுக்கிறது இல்லைங்க, கேட்கறதில்ல.
உறுப்பினர் அட்டையே தரலையா?
ஆமா. நம்ம இப்ப அப்படி இல்லாதனால நம்ம
இல்ல ஆன்லைன்ல கொடுக்குறாங்களே, நீங்க ஆன்லைன்ல போட்டுக்க வேண்டியதானே?
சார் ஆன்லைன்ல உங்க பேர்ல தான் வந்துட்டு இருந்துச்சுங்க ஃபர்ஸ்ட்டு. அப்புறம் இப்ப அதுலயே போட்டாலுமே இப்ப நிறுத்தி வச்சிருப்பீங்களாட்டுக்குது சார். அதுலயும் போட்டு பார்த்தேன்.
ஓ, மற்ற கட்சி, ஓ இங்க உறுப்பினர் கார்டு கொடுக்காதனால எந்த கட்சி உறுப்பினர் கார்டு கிடைக்குதோ அங்க போட்டு வச்சிருக்காங்களா?
ஆனா நமக்கு ஆ இல்ல அப்படின்னு இல்லைங்க சார். நம்மளே ஆமா அப்படின்னு போட்டு வச்சுருக்காங்க. அதாவது மத்த கிளையில வந்துங்க சார், மத்த கட்சியில வந்துங்க, கணக்கு காமிக்கணுமே அப்படிங்கிறதுக்கோசரமெல்லாம் உறுப்பினர் கார்டு போடுறாங்க. ஆனா நம்மள்துல ஆ, ஆ.
பிஜேபியில எல்லாம் பாத்தீங்கன்னா மிஸ்டு கால் கொடுத்த உறுப்பினர் அட்டைன்னு சொல்லுவாங்க.
ஆமாமா ஆமாமா, ஆமாமா. அந்த மாரி போட்டுட்டு இருக்காங்க.
அப்ப வந்து இவங்க பிஜேபி வளர்த்துறதுக்காக, பிஜேபியில நிறைய உறுப்பினர் காட்டுறதுக்காக அதிமுக யாருக்கு உறுப்பினர் அட்டை கொடுக்கறது இல்ல.
நம்மள்துல வந்து ம்.
கிட்டத்தட்ட பிஜேபியில உறுப்பினர் அட்டை வாங்கினா அதிமுகவுக்கு போதும்னு நினைக்கிறாங்களா?
ஆமாமா.
இல்ல அதிமுக காரங்க எல்லாரும் பிஜேபியில உறுப்பினர் அட்டை வாங்கிட்டு
ஆமா. அப்படித்தான். இல்ல செயல்பாடே குறைவா இருக்குன்னு சொல்றேங்க சார். நம்ம கிளையில செயல்பாடே குறைவா இருக்கு. அதாவது கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷமா ஒரு உறுப்பினர் கார்டு கூட போடாத அளவுக்கு நம்ம கட்சியில இருக்காங்க கிளையில அப்படின்னு சொல்ல வரேங்க.
ம் ம் ம்
2 வருஷம், 3 வருஷமா உறுப்பினர் கார்டு கூட போடாம இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம் ம்
கேட்டாலுமே ஆன்லைன்ல போட்டுக்கங்கங்கிறாங்க. ஆன்லைன்லயும் நம்ம உங்க பேர்ல முதல்ல வந்துட்டு இருந்துச்சுங்க.
ம்.
இப்ப அதுவும் ஸ்டாப் பண்ணி வச்சிருப்பீங்களாட்டுக்குது.
இல்லையே, அதெல்லாம் ஒன்றும் ஸ்டாப் பண்ணலையே.
சார் இல்லைங்க.
கடைசியா எப்ப
அது மறுபடியும் பிரிண்ட் அவுட் எடுக்க முடியலைங்க. நம்மளுது இதா தான் இப்போ ஜெராக்ஸா தான் எடுக்க முடிஞ்சதுங்க.
சரி, ஓஹோ, சரி சரி சரி.
ம்.
இப்போ உங்க நம்பர் இருக்கு, நீங்க தொடர்புல இருங்க.
சரிங்க சார், சரிங்க.
சரி, ரைட், ஓகே.
ம்.
சார், நம்ம இது மாற்றுத்திறனாளி.
ஆ
இந்த வேலைக்கு ட்ரை பண்ணேன் சார். இது ஏடிஎம்கே வீடும் கேட்டேன், பசுமை வீடு
ஆ ஆ
மோடி இதுக்கு எந்த இதுவும் இதாகலை சார்.
ஆ
போய் 1.5 வருஷமா 2 வருஷமா கேட்கணும், அப்பவும் மாற்றுத்திறனாளி.
யார்கிட்ட போய் கேட்டீங்க?
நம்ம இது தலைவர் சார்.
இல்ல, பாலக்கோடு தொகுதி அன்பு ஒரு அன்பழகன் தானே உங்க எம்எல்ஏ?
ஆமாம் சார், கேபி அன்பழகன் தான் சார்.
அவரை பாத்தீங்களா?
அவரும் பார்த்தோம் சார்.
அவர்கிட்ட கேட்டீங்களா?
அவர்கிட்ட மனு கொடுத்தோம் சார். மனு கொடுத்தோம்.
என்ன சொன்னாரு?
அவர்கிட்ட பேச முடியல. பண்றோம் பண்றோம்னாரு. எல்லாம் வாங்கி மட்டும் வச்சாரு சார் மனுவெல்லாம். இவர் எதுவும் பண்ணல.
அப்ப சொல்லியிருந்தீங்கன்னா நான் கூப்பிட்டு கூட அவர்கிட்ட சொல்லியிருப்பேனேப்பா, அதாவது ஹெல்ப் பண்ண சொல்லி.
ஹெல்ப் பண்ணா இப்போ அப்பாவும் மாற்றுத்திறனாளி சார். அப்பாவால முடியறது இல்லை, வேலைக்கு போக முடியறதில்ல. நானும் மாற்றுத்திறனாளி, படிச்சுட்டு வேலை இல்லாமல் இருக்கோம்.
நீங்க மாற்றுத்திறனாளியா?
எந்த ஒரு சலுகையுமே இல்லை சார். ஆமா சார்.
முதலமைச்சர் அலுவலகத்துக்கு ஒண்ணு அனுப்பிச்சு விடுங்க.
சரிங்க சார்.
முதலமைச்சர் அலுவலகத்துக்கு இந்த மாதிரி உங்க அப்பா மாற்றுத்திறனாளி, நீங்க மாற்றுத்திறனாளி, இதெல்லாம் உங்க பிரச்சனை, இது உங்க கோரிக்கைன்னு சொல்லிட்டு முதலமைச்சருக்கு நீங்க ஒண்ணு அனுப்பிச்சு விடுங்க.
ம். ம். சரிங்க சார்.
சரி, ரைட்.
இன்னொன்று சார், தொழில் பண்ணலாம் இருக்கேன் சார், பிஸ்னஸ்ஸு. அதுக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ண முடியுமா சார்?
அதான் உங்க என்னென்னலாம் கோரிக்கையோ அது அரசாங்கத்துக்கு முதலமைச்சர் அலுவலகத்துக்கு அனுப்பிச்சு விடுங்க.
லோன்
சரி
அமைச்சு விட்டா மட்டும் எந்த இதுவும் பார்க்கறதில்ல சார் அவங்க.
சரி, முதல்ல அனுப்புங்க. அனுப்பாமையே நம்ம அதை சொல்லக்கூடாதுல்ல. ஒரு அனுப்பிச்சு விடுங்க. ஒரு 2 வாரம் 3 வாரம் பாருங்க. அதுக்கப்புறம் ஒரு மாசம் கழிச்சு நீங்க நம்ம நிகழ்ச்சியில அதை சொன்னீங்கன்னா நம்ம அதை வச்சுட்டு கேட்கலாம்.
இந்த காணொலியை காணும் தமிழ் உள்ளங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க. உங்கள் அன்பும் ஆதரவும் என்றைக்கும் எங்களுக்கு தேவை. நன்றி.